ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திரு விஜய், ரஜினிகாந்த், கமலஹாசன் இவங்க ஜாதகங்களை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த விஷயங்களில் நம்ம திரு ரஜினி அவர்களையும் கமல் அவர்களுடைய ஜாதகங்களையும் பார்த்துட்டோம். இப்போது திரு விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கலாம். அவருடைய அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல நம்ம கிரகங்களையும் கிரக தொடர்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு, அடுத்து பாவ தொடர்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அவருடைய லக்ன பாவம் அப்படிங்கிறது நான் ஸ்க்ரீனில் பெருசாக போடுறேன். இப்போ ஜஸ்ட் வந்து நான் சொல்கிறேன். அவருடைய லக்ன பாவம் அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கீழேருந்து நடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஆரம்பித்து மேலே வந்தாரோ அது மாதிரி தான் இருக்குது. அதாவது லக்ன பாவம் 2, இவர் வந்து பணக்காரராக தான் இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லுது. அவர் எண்ணங்களும் பணத்தின் மீது இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுது. கூடவே வந்து ஒரு 8 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த 8 அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா போராட்ட குணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதாவது சின்ன வயசில் அவரோட முகம் வந்து இதெல்லாம் என்ன முகம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாமா நடிக்க வந்தப்போ, நடிக்க வந்த புதுசில் இந்த முகத்தை வச்சுட்டு இவன் நடிக்க வந்துட்டான் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போது வந்து தோணுச்சான், நம்ம இந்த முகத்தை எல்லாத்தையும் பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதை அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அந்த ஒரு இடத்த வந்து பிடிக்க அவர் மிக போராட்டங்களை சந்திச்சிருக்காரு. அதில் போராடி வெற்றியும் அடைஞ்சிருக்காரு இல்லைங்களா? அதை மாதிரி இருக்கணும் அப்படின்னா 8ஆம் பாவம் வேலை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். 8ஆம் பாவம் வேலை செஞ்சாதான் அவங்க போராடுறதுக்கே தயாராவாங்க. 8 வேலை செய்யலை அப்படின்னு வச்சுக்கோங்க, சரி அவங்களுக்கு தான் நம்மளை பிடிக்கலையே போ உட்காந்து விடு, நம்ம நடிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிருப்பார். ஆனால் அவர் வைராகியம் அப்படிங்கிற ஒரு விஷயம், போராடணும் அப்படிங்கிற எண்ணம் இது இருந்தங்காட்டிக்கு தான் நான் நடிப்பேன்டா, என் மூஞ்சி தன்னால் உங்களுக்கு பிடிச்சி போகும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது எந்த ஒரு உருவ கேலி அப்படிங்கிற விஷயம் வந்து செஞ்சோன்னா நாளைக்கு அவங்க எப்படி வருவாங்கன்னே நமக்கு தெரியாது. அதனால் யாரையும் எந்த ஒரு இதுவும் கேலி அப்படிங்கிற விஷயத்த பண்ணவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் அவங்கவுங்க டேலண்ட் தான் பேசுமோ தவிர அவங்க முகமோ உடம்போ கலரோ முடியோ அதை பற்றி பேசாது. அவங்க ஒல்லியாக இருந்தாலும் குண்டாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் வெள்ளையாக இருந்தாலும் கருப்பாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவங்களோட டேலண்ட் அப்படிங்கிற விஷயந்தான் அவங்கள பற்றி சொல்லுமோ தவிர அவங்களோட அழகோ அந்த விஷயங்களெல்லாம் அதை பற்றி சொல்லாது. அதனால் யாரையும் இந்த உருவ கேலி அப்படிங்கிற விஷயத்த செய்யவே செஞ்சிடாதீங்க. அப்புறம் அவங்க இந்த மாதிரி பெரிய ஆளாக வந்து நிற்கிறப்போ நம்ம அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி 2 8 அப்படின்னு சொல்லி ஒரு லக்னா பாவத்தை வச்சுட்டு அவர் போராடி ஜெயிச்சிருக்காரு இல்லைங்களா? அந்த பாவ தொடர்புகளும் கிரக தொடர்புகளும் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் விஜய் அவர்களுடைய கிரக தொடர்புகள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அக வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தில் சூரியன் 57% தான் ஹெல்ப் பண்ணுறாரு. புற வாழ்க்கைக்கு சூரியன் 92% ஹெல்ப் பண்ணுறார். ஓகேங்களா? இப்போவே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது திரு கமல் அவர்களுக்கு புற வாழ்க்கைக்கு சூரியன் ஹெல்ப் பண்ணலை, உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ வேணும்லாம் திரும்பி ஒரு தடவை போய் பாருங்கள். அதே போல் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கும் புற வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்துக்கு சூரியன் ஹெல்ப் பண்ணலை. ஓகேங்களா? அகம் சார்ந்து ரெண்டு பேர்த்துக்குமே சூரியன் சூப்பராக இருந்தது. ஒருத்தர் நான் அரசியலுக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒருத்தர் வந்து அவர்னால் எவ்வளோ முடியுமோ அதை பண்ணார். ஆனால் அது மிக சிறப்பாக இல்லை இல்லைங்களா? அதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இவருக்கு ஜாதக ரீதியாக சூரியன் 92% அரசியல் வாழ்க்கைக்கு ஹெல்ப் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்போ விஜய் அவர்கள் எப்படி இருக்கும் அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்னு இப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? மனோகாரகனான சந்திரன் 50%, அதாவது இவருக்கு வந்து அவர் மனசுலேயே எல்லா தைரியமும் இருக்கும். ஆனால் இன்னும் கூட நிற்கிறவங்க கூட நாங்கள் இருக்கோம், தைரியமாக நீங்கள் செய்யுங்க, நீங்கள் நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்கிறது. அதே போல் சூரியன் அப்படின்றது அப்பா ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அப்படின்றவர் நான் இருக்கேன்ப்பா உன்னை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னா விஜய் சாருக்கு யானை பலம் வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து அப்பா கூட பேசல, அம்மா கூட பேசல அப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் வந்து சும்மா ஜாதக ரீதியாக நான் சொல்கிறேன். அது வந்து அவர் ஏதோ ஒரு சின்ன கோபத்தில் அவர் பேசாமல் இருக்கலாம். ஆனால் அவர் மனசுக்குள்ளே அப்பா தான் தெய்வம் அப்படின்னு தான் நினச்சிருப்பார். ஏன்னா சூரியன் 92% அவருக்கு வந்து சாதகமாக இருக்குது இல்லைங்களா? அவங்க அப்பா தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நடிப்பு அப்படிங்கிற விஷயத்துலையும் அவரை தூக்கி விட்டது அவங்க அப்பா தான் அப்படின்னு. அதாவது விஜய் சார் ஒரு லெவலுக்கு வர்ற வரைக்கும் அவங்க அப்பா தான் அவரை புஷ் பண்ணார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அதுதான் சூரியன். அவங்க அப்பா கூட இருந்தார், நான் இருக்கேன்ப்பா நீ தைரியமாக முன்னேறிப்போ அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அவருக்கு யானை பலம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் மனோகாரகனான சந்திரன் இதாக கம்மியாக இருந்தால் கூட அவங்க அப்பா வந்து மிக சிறப்பாக அவரை கைட் பண்ணுவார். அவங்க அப்பா அவங்க அப்பா இருந்தாலே போதும், அவர் இருக்கார் அப்படிங்கிற தைரியமே அவரை மிக சிறப்பாக கொண்டு போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி தான். அதே போல் செவ்வாய் அப்படின்றதும் அந்த மனோகாரகனான சந்திரன் செய்யக்கூடிய வேலைகளை செவ்வாய் வந்து தைரியத்தை கொடுக்கும். உடலுக்கு ஒரு தைரியம், மனோதைரியம் அப்படிங்கிற விஷயத்தையும் செவ்வாய் தான் கொடுக்கும். அந்த செவ்வாயும் இந்த சூரியனுடைய பங்காளி தான் செவ்வாய். ஓகேங்களா? ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் செய்யக்கூடிய வேலைகளை அரைவாசி வேலையை செவ்வாயும் செய்யும். அந்த செவ்வாய்க்கும் சூரியன் 92% அப்படிங்கிறப்போ செவ்வாயும் வீரியமாக செயல்படும். அது செவ்வாய் வீரியம் கம்மியாக இருந்தால் கூட சூரியனோட சப்போர்ட்டில் செவ்வாய் மிக வீரியமாக செயல்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மனோதைரியம், உடல் தைரியம் எல்லாமே அவங்க அப்பா கொடுக்குற ஒரு தைரியத்தில் விஜய் சார் மிக சிறப்பாக செயல்படுவார். ஓகேங்களா? அதே போல் புதன் பார்த்திங்க அப்படின்னா அதுலேயும் சொல்கிறேன், கமல் சார் ஜாதகத்துலேயும் புதனுடைய அளவு கம்மி தான், ரஜினி சார் ஜாதகத்துலேயும் புதனுடைய அளவு கம்மி தான். ஆனால் விஜய் சாரோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா 72% புதன் சூப்பராக இருக்குது. இந்த வியூகங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அந்த வியூகங்களையெல்லாம் மிக சரியாக போடணும் அப்படின்னா அதுக்கு புதன் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணணும். ஸோ அந்த புதன் மிக சிறப்பாக இருந்துருச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கை காத்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அதை நடிப்பில் நிரூபித்த ஒருத்தர் தான் இல்லைங்களா. அதனால் அரசியல்லையும் அவரால் மிக சிறப்பாக அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது வந்து குரு ஃப்ரெண்ட்ஸ். குரு வந்து புற வாழ்க்கைக்கு குரு அப்படின்னா பணம், சுக்கிரன் அப்படிங்கிறது நடிப்பு தொழில். ஓகேங்களா? அதில் வந்து விஜய் அவர்கள் வந்து மிக சிறந்த ஆக்டர், அப்படியே கமலஹாசன் மாதிரி நடிப்பார் அப்படியெல்லாம் இல்லை, அட்டாசமாக நடிப்பார். அவர் வந்து நல்லா சிறப்பாக நடிப்பார். ஆனால் பெரிய அப்படியே சிவாஜி சார் மாதிரி நடிப்பார், கமல் சார் மாதிரி நடிப்பார் அப்படியெல்லாம் இல்லை. அழகாக இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அளவான ஒரு நடிப்பை கொடுக்குறாரு இல்லைங்களா. அதுதான் சுக்கிரன். குரு அப்படிங்கிறது பணம் ஃப்ரெண்ட்ஸ். பணம் அப்படிங்கிறது இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பிரபலத்தன்மை தான் அவருக்கு மிகப்பெரிய பணத்தை கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இங்கே இந்த ஜாதகத்தில் பணம் அப்படின்றது குரு தான். ஆனால் அவருடைய சூரியன் தான் அந்த பிரபலம் அப்படின்னு, விஜய்னா யார் தெரியுமா, விஜய்க்கு எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி தான் அந்த பணம் அப்படிங்கிறது கொடுக்கப்படும் போது இங்கே சூரியன் தான் அவருக்கு அந்த பணத்தை கொடுக்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல் ராகுவும் பாருங்கள், ராகுவும் பிரம்மாண்டமாக இருக்குது. அதனால் இந்த இடத்துல வந்து அந்த மிகப்பெரிய பணம் அப்படிங்கிறது அவருக்கு வந்து பேசுகிறதே வந்து 100 கோடி 150 கோடி அப்படி தான் பேசுவாங்க விஜய் சார் படத்தை பற்றி. அப்போது அந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கறது ராகு. அந்த பணம் அவர் கையில் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது சூரியன். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரபலத்தன்மையை கொடுத்து அந்த பிரபலத்துக்கு தான் அந்த பணம் வருது. அதனால் இந்த இடத்துல குரு வந்து கம்மியாக இருந்தால் கூட பணம்ங்கிற விஷயத்தை சூரியனும் ராகுவும் கொடுக்கறனால அந்த இடத்துல குரு நார்மலாக இருக்கார், ஒன்றும் அது மோசமாக இல்லை, அளவாக இருக்கார். ஓகேங்களா? அந்த மாதிரி குரு இருக்குது. அதே அகம் சார்ந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படின்றது குழந்தைகள், சுக்கிரன் அப்படின்றது மனைவி. ஒரு சில இடங்களில் இவர் ஒரு பேர் வாங்குவார் பாருங்க. அதாவது ரஜினி சார் வந்து ரஜினி சாரோட படம் ரிலீஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ லதா மேடம் வந்து அங்கே உட்காந்துட்ருப்பாங்க. மியூசிக் ஏதோ ஒன்று, அந்த பாடல் வெளியீட்டு விழா, பட வெளியீட்டு விழா, 100வது நாள் விழா, எது இருந்தாலும் இந்த அம்மாவும் கூட வந்து லதா மேடமும் உட்காந்துருப்பாங்க. ஆனால் விஜய் சாரோட மனைவி எல்லா இதுக்கும் வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வரணும்னு தோணுச்சுன்னா வருவாங்கன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா வரல. இப்போ கூட கடைசியாக ஒரு பெரிய படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு அவங்க வரல அப்படிங்கிறத பெருசாக சொன்னாங்க. விஜய் அவங்க மனைவி கூட இல்லை, அதனால தான் வரல அப்படின்னு. அப்படியெல்லாம் மனைவி கூட இருக்காங்களா இல்லையான்னு இல்லை, ஆனால் அவங்க அந்த மாதிரி வந்து கலந்துக்காத போது இவருக்கு அந்த மாதிரியான பேர் வர்றது தான் அகம் சார்ந்த வகையில் சுக்கிரன் வந்து அவருக்கு மிக சிறப்பாக ஹெல்ப் பண்ணலை அப்படிங்கிறது. அவங்க ஒரு எட்டு வந்துட்டு போயிருந்தா இந்த பேரெல்லாம் இருக்காது. அவங்க வரல அப்படின்னா அதுக்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அவங்க அதனால் வர முடியல. அதுக்கு வந்து இவருக்கு ஒரு சின்ன ஒரு அவப்பேர் வருது இல்லைங்களா? அதுதான், அதுக்கு தான் சுக்கிரன் வந்து கம்மி ஒரு 42% அப்படிங்கிறது ஒரு 60% இருந்துருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் நடக்காது. ஆனால் 42% தான் இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி ஒரு சின்ன பேர் அவங்க இல்லையோ, அவர் கூட இல்லையோ அப்படிங்கிற ஒரு வதந்தியை கிளப்பி விடுற மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அப்படின்றது பெண் பிள்ளையும் குரு தான், ஆண் பிள்ளையும் குரு தான். குழந்தைகள் அப்படின்றதே குரு தான். அந்த அவரை விஜயோட சன் வந்து படம் டைரக்ட் பண்ணுறாரு, அதுக்கு சைன் பண்ணுறாரு, நிறைய நடிகர்களை எல்லாம் போய் பார்க்குறாரு. ஆனால் எதுலேயுமே அவங்க அப்பாவோட எந்த வித இதுவும் இல்லை. அப்பாவை வச்சுட்டு சைன் பண்ணுறதோ இல்லை அப்பா கிட்ட சொல்லி அந்த மாதிரி ஒரு நடிகரை பார்த்து பேசுகிறேன் அப்படியெல்லாம் சொல்கிற மாதிரி எதுவுமே வரதில்லை. அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக அவர் தனியாக செஞ்சிட்ருக்காரு. விஜய் சார் பாட்டுக்கு அரசியல் வேலைகளை பார்த்துட்ருக்காரு இல்லைங்களா? அப்போ என்னென்னா அப்பாக்கும் மகனுக்கும் ஒரு வித அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி வெளியே பேசுகிறாங்க இல்லையா? அதுதான் இந்த 42% குரு. அந்த மாதிரி ஒரு விஷயங்களை அதாவது ஒன்றா கூடி ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியே போகிறாங்க அப்படின்னா பக்கத்துலேயே நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவர் பதவி ஏற்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க உதயநிதி ஸ்டாலினும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் வந்து அவங்க பதவி ஏற்கிறப்ப அவங்க கண்ணில் அப்படியே ஆனந்த கண்ணீர் வருது, அழுகிறாங்க. நமக்கு அதை பார்த்தாலே தெரியும். இவரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்ணை தொடச்சிட்டு இருக்காரு. அப்போது அவங்க அப்பா பண்ணுறதெல்லாம் பார்த்து அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, அவங்க கணவர் பண்ணுறதை பார்த்து அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபீலை வந்து நமக்கு விஜய் சார் ஃபேமிலி கொடுக்கல இல்லைங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு 42% தான் இருக்குது, சுக்கிரனும் 42%. அதாவது குழந்தைகள் அப்படிங்கிறதும் அந்த பொண்ணு சின்ன குழந்தையா இருக்கும், அதனால பொண்ணை விட்டுருங்க. இந்த தம்பி வந்து சஞ்சய் வந்து பெரிய பையனாக இருக்கார். ஆனால் அப்பாவோட எந்த ஒரு பட இதுலேயும் கலந்துக்கிறது இல்லை, அவங்க மனைவியும் கரெக்டாக சரியாக கலந்துக்கிறது இல்லை. அப்படிங்கிறப்போ அவருக்கு ஒரு பேர் வந்து அவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கு குழந்தைகளும் மனைவியும் அவருக்கு சப்போர்ட்டாக இல்லையோ அப்படிங்கிற ஒரு இதை வெளியே காட்டுது இல்லையா? அதுதான் வந்து இந்த 42% இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் பிரிஞ்சு போயிட்டாங்க, கூட இல்லை அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து அவங்களுக்கு கரெக்டாக அவங்க கலந்துக்கல, விஷயங்கள் வந்து சிறப்பாக வெளிப்படலை அப்படிங்கிறது தான் இந்த குருவும் சுக்கிரனும் கம்மியாக அகம் சார்ந்து இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம இந்த விஷயத்தை எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதே போல் சனி அப்படின்றது புற வாழ்க்கைக்கு மிக சிறப்பாக இருக்குது, ஆனால் அக வாழ்க்கைக்கு சிறப்பாக இல்லை. ஓகேங்களா? அப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சனி அதாவது வேலை, விஜய் சார் வந்து வேலை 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 வேலைன்னு தான் இருப்பார், வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு அப்படின்னு. சனி அப்படின்றதே வேலை தான். அந்த புறம் சார்ந்த வகையில் 75% சனி இருக்குது அப்படிங்கிறப்போ அவருக்கு வந்து எல்லாமே வேலைக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை குடும்பத்தை விட வேலைக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாரு அப்படின்னு. இப்போது இந்த அரசியல் இதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை கொஞ்சம் தள்ளி வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா? அது என்ன அப்படின்னா, அதாவது அவர்னால் அப்படி இருக்க முடியாது. அகம் சார்ந்த வகையில் அப்பாங்கிறது 57% சந்திரன் வந்து 46% தான் இருக்குது. அப்போ வந்து அவங்கள விடவும் இப்போ வேலையை ஏற்றுட்டோம் அப்படின்னா அதை சிறப்பாக செய்யணும்னு தான் நினைப்பார். அவங்கள போய் பார்க்குறக்கும் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட இதுதான் முக்கியம்னு அவர் நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். சனி வந்து 75% இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து ராகு நான் சொல்லிட்டேன் 75% இருக்குது. மிக பிரம்மாண்டமாக ராகு வேலை செய்யும். அதே போல் அவரோட வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா இப்படியே மேல் நோக்கியே போயிட்டுருக்கிறதுக்கும் 60% ராகு நல்லா இருக்கிறது காரணம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கேது. கேது அப்படின்னு வரப்போ கேது நுண்ணறிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அது எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்திச்சு தான் செயல்படுவார் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கேது 72% புறமாக வேலை செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டார் அப்படின்னா அதை ரொம்ப யோசித்து தான் சிறப்பாக செயல்படுவார் அப்படின்னு சொல்லி அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் சார் அவர்களுடைய கிரக தொடர்புகளை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பாவ தொடர்புகளை நாளைக்கு பதிவில் நம்ம பார்த்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.